திக்கு தெரியாத காட்டில் இருட்டில் மாட்டிக்கொண்ட ஒரு மனிதனுக்கு அந்த நேரத்தில் ஒரு விட்டில் பூச்சி கண்ணில் பட்டு பாதையை காட்டுவது போல ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஒளியை தரக்கூடியது இறைவனை நோக்கி சொல்லக்கூடிய மந்திரங்கள். நாம் இறைவனை நோக்கி நமக்கு தெரிந்த முறையில் முழு நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி இறைவனை வணங்கணும் அப்படின்னா நமக்குரிய எல்லா பலன்களையும் இறைவன் அள்ளித்தர காத்துக்கிட்டு இருக்கிறாரு. எந்த காரியம் நமக்கு நடக்கணும் அப்படின்னாலும் அந்த காரியத்தின் பொருட்டு யாருக்காவது ஏதாவது நாம் செஞ்சுதான் ஆகணும். அதே மாதிரி தான் இறைவனுக்கும் இறைவனுக்குரிய மந்திரங்களை நாம் சொல்லணும். மந்திரம் சொல்லலாட்டி கடவுள் எதுவும் செய்ய மாட்டாரா? சாதாரணமாக கும்பிடுற மக்களெல்லாம் அப்போ கடவுள் காப்பாற்ற மாட்டாரா? அப்படிலாம் கிடையாது. நல்லா படிக்கிற பையன் தினம் தினம் படிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் படிக்கிறதுனால அவனுடைய ஞாபக சக்தி அதிகமாகி பாடத்தில் முதல் மதிப்பெண் வாங்க வாய்ப்பு இருக்குது. இதுவே சாதாரணமாக படிக்கிற பையன் பரீட்சைக்கு மட்டுமே படித்து அவன் பரீட்சையை எழுதும்போது நல்லா படிக்கிற மாணவனை விட நிச்சயமாக அவனால் அதிக மதிப்பெண் வாங்க முடியுமா? இல்லை. ஆமாம், அவன் படித்ததுக்கு ஏற்ற மாதிரி வாங்குவான். எப்பவுமே படிச்சுக்கிட்டு இருக்கிறவன் முதல் மதிப்பெண் வாங்குவான். இந்த உவமை தான் மந்திரம் தெரிஞ்சு இறைவனை நோக்கி சொல்கிறவங்களுக்கும் இல்லை மந்திரத்தை சொல்லாமல் நான் கடவுளை வணங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் உண்டான பலன். மந்திரத்தை சொல்லணுமா? நான் அதை உச்சரிக்க முடியுமா என்னால்? அது தமிழில் இருக்குமா இல்லை பிற மொழியில் இருக்குமா? ஒருவேளை நான் தவறாக உச்சரித்தா எனக்கு இறைவன் தண்டனை எதுவும் கொடுத்துருவாரா அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். நிறைய மந்திரங்கள் இருக்குது, எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்ம வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஏதாவது ஒரு மந்திரத்தை நிச்சயமாக நாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறது அவசியம். அப்படி ஒரு அற்புதமான மந்திரத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுதான் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரம். இதை ஒரு கதையின் மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு முனிவர் இருந்தார். அவர் காலம் ஃபுல்லாக தவம் செய்துக்கிட்டே இருந்தார். தவநிலை இறை ஒரு முனிவனை இறைவனை நோக்கி கொண்டு செல்லும். ஆனால் இந்த முனிவருக்கு அறிவை நோக்கி கொண்டு சென்றுச்சு. அறிவுனால அவர் இறைவனை ஏற்றுக்க மறுக்கிறாரு. எல்லாமே இறைவன் அப்படின்னா முயற்சி செய்கிறவங்களுக்கு என்ன பலன்? அப்போது மந்திரத்தால் மட்டும் எல்லாம் நடந்துருமா? மந்திரத்தை சொல்லி ஒரு மாங்காவை பழுக்க வச்சிட முடியுமா எப்படின்னு அவருக்கு நிறைய கேள்விகள் எழ ஆரம்பிச்சது. ஏன் நம்மளே குழம்பிட்டு இருப்பானே, இறைவனை நோக்கி போய் கேட்டுடலான்னு நேராக சிவன்கிட்ட போகிறாரு. தன்னுடைய எல்லா விவரத்தையும் சிவன்கிட்ட சொல்லி, மந்திரத்தால் என்ன பலன் எனக்கு சொல்லுங்க, மந்திரம் சொன்னால் மட்டும் போதுமா? உங்கள் பக்தர்கள் எப்போதுமே மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க, அவங்கள கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சிவன் சிரித்த முகமா அந்த முனிவர்கிட்ட அங்கே ஒரு கீழே புழு போய்கிட்டு இருக்கு. அந்த புழுவுக்கிட்ட போய் நான் சொல்கிறத நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. சொல்லுங்க சொல்லிடுறேன் அப்படின்னு முனிவர் சொல்லவும் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அதை கேட்ட அந்த புழு இறந்துருது. இதை பார்த்த முனிவர் பயந்துடுறாரு. மந்திரத்தை சொன்னோடனே புழு இறந்துருச்சேன்னு. பக்கத்தில் ஒரு பட்டாம்பூச்சி பறக்குது. சிவன் மறுபடியும் சொல்கிறாரு, பட்டாம்பூச்சி கிட்ட ஓம் நமச்சிவாயான்னு சொல்லுங்கன்னு. அந்த முனிவர் மாட்டேன்னு சொல்கிறாரு. பரவாயில்ல சொல்லுங்கன்னு சொன்னோடனே பயந்துக்கிட்டே பட்டாம்பூச்சிக்கிட்டையும் ஓம் நமச்சிவாயான்னு சொல்கிறாரு. பட்டாம்பூச்சி இறந்துடுது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு, ஐயையோ மந்திரம் சொன்னால் உயிர்கள் இறந்து விடுமோ, நம்ம கொலை பாவத்துக்கு ஆளாகிட்டோமேன்னு பயப்படுறாரு. அந்த பக்கமாக ஒரு மான் போக மான் கிட்டையும் மந்திரத்தை சொல்ல சொல்கிறாரு. அந்த மானும் இறந்து போயிடுது. அந்த நேரம் இவர் மிகப்பெரிய மனவேதனைக்கு ஆளாகிறாரு முனிவர். அந்த சமயம் ஒரு அம்மா தன்னுடைய குழந்தையை எடுத்துட்டு வந்து இறைவன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வராங்க. இப்போ முனிவரை நோக்கி சிவன் அந்த குழந்தைகிட்டையும் போய் ஓம் நமச்சிவாயான்ற மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்றாரு. ஆனா முனிவர் அதுக்கு சம்மதிக்கவே இல்லை. நான் புழுவை பட்டாம்பூச்சியை மானை கூட கொன்னுட்டேன், இந்த குழந்தைகிட்டையும் போய் ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி குழந்தைய கொன்ன பாவத்தையும் என் தலையில கட்டாதீங்க சிவனே அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாரு. நீங்க சொல்லுங்க அப்படின்னு சிவன் சொன்னதும் அவர் பயந்து பயந்து குழந்தைகிட்ட போய் ஓம் நமச்சிவாயான்னு சொன்னதும் குழந்தை எழுந்து உட்கார்ந்து முனிவருக்கு நன்றி சொல்லியது. நான் புழுவா இருந்தேன், நீங்க ஓம் நமச்சிவாயான்னு மந்திரம் சொன்னீங்க, நான் பட்டாம்பூச்சியா மாறிட்டேன். நீங்க மீண்டும் மந்திரம் சொன்னீங்க, நான் மானா மாறினேன். மீண்டும் மந்திரம் சொன்னீங்க, குழந்தையா மாறினேன். நீங்க இன்னும் ஒரு முறை மந்திரம் சொல்லுங்க, நான் இறைவனுடைய தெய்வீக தன்மையை உணர ஆசைப்படுறேன்னு இருக்கை கூப்பி வணங்கி சொன்னது அந்த குழந்தை. மந்திரம் சொல்வதால் என்ன நன்மை நடக்கும்னு முனிவருக்கு மட்டுமல்ல, இந்த கதையை கேட்ட உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் நீங்க எல்லாரும் பெறணும். ஓம் நமச்சிவாய.